யார் தோற்றாலும் அவருடைய பொருள் அவாருக்கென்றே உரைத்தீரே மாமா.
சொன்னடா.
ஆனால் இறுதியாக அத்தனை பொருளையும் நீதான் கழித்திருக்கிறாய்.
ஆமா.
ஆனால் அப்பொருளை திருப்பி தர வேண்டுமா அல்லவா மாமா?
டேய், சொல்றதெல்லாம் செய்யணும்னா இருந்தா அவன் பதவிக்கு வர முடியுமாடா? நாங்க உட்கார வைக்கிறதுன்னு அப்படித்தான் சொல்லுவோம். அப்புறம் நாங்க சொல்றதா தட்டா. டேய், ஒரு வாரமா பண்ணிடுறா காலா ஓய்.
மாமா மாமா
டேய் மருகா,
தம்பி துரியோதனா, சொன்ன சொல்லை மறந்து விட்டீர்கள்.
அண்ணா நில்ல போய்
டேய் போய் ஓரமா நில்றா மருகா.
என்ன பண்ண முடியும் போனா
மாமா
மாமா அந்த கிரீடம் நவரத்தின கிரீடம் எல்லாம்
இரு இரு. டேய், அந்த பசங்களா எங்க?
ஐயா வாங்க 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 வாங்க. அவன் ஆடாயிரம் மொத்தமே எனக்கு தான் சொந்தம்.
ஆமா,
போ போ நில்லையா ஐயா வந்துட்டாங்க
என்னடா
வந்துட்டாங்க.
இதுல என்ன இதுனடா கையில மருகா? இந்த ஆடை ஆவணம் எல்லாம் எங்களுக்கு சொந்தம். அவரு
டேய் அவரு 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 என்ன என்ன அவரு என்ன என்ன அப்படி காட்டுல யார் ஜெயிச்சதா?
என்ன என்ன மூஞ்சி என்ன அப்படி காட்டுங்க?
டேய் டேய் எவ்வளவு நேரம்? அவரு அவரு என்ன அவரு ஆ வச்சிரேன்.
டேய், இதுல நம்ம பீரோ வை கம்பெனி வச்சு போத்து டீ வை.
அவர் ஜெயிக்கிறா மாமாக்கு. ஐயா
இரு, எங்க மெரும்புள்ள கிட்ட கூட கட்டிட்டோம். டீ ஏத்தாண்டா ரெண்டு ரெண்டு வச்சு குடிக்குது. குடி குடிப்பா அவரு அட்டக்கு அவரு. டேய்
ஆ அவரு என்ன என்ன அவரு என்ன என்ன உங்களுக்கு தானே என்ன ஒண்ணு ஒண்ணு மூணு.
டேய் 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 வாடா. ஆ
ஆ அவரு குடு
போய் வாங்க.
கையில கித்தல அண்ணா கையில கித்து. மாடுங்க மாடுங்க காலைல காலைல கட்டி பன்னெண்டு மணிக்கெல்லாம் போய் சேர்ந்துது.
மாட்டுக்கு மாட்டுக்குன்றாயா இவன் வேற இந்த டீ.
அடிங்க. டேய் நம்ம பீரோல மாடுக்கு பீரோலியா?
சாபாஷ். இப்ப எப்படி இப்ப இப்ப எப்படி தெளிவாக்குறானுங்க பத்தியா?
ஐயா விடுங்க. ஆ
டேய் பாரு.
ஆ வந்துட்டேன்
ஐயா இது ஒரே டக்குனு
வந்துட்டேன் ஐயா.
இவ்வளவு பல பலன்னு கட்டினானுங்களே, இதெல்லாம் யாரு அப்பா அம்மா சம்பாதிச்ச சொத்து என் மெருப்புள்ளிக்கு சேரணும்.
ஆமா யாரு அப்பா அம்மா? ஆ ஆமா ஜோயனிரா.
என்ன ஆளு என்ன மத்த பேர் குத்துட்டாங்களா பாரு.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு. ஒன்னு ரெண்டு மூணு நாலு.
கம்மியாச்சு பையா. இப்படி எண்ணி போனாலும் அதான் வரும், இப்படி எண்ணி போனாலும் அதான் வரும்.
என்ன
எத்தனை இரு
நாலு பேர் தாங்கிறாங்க.
அவங்க நேரம் கெட்டு போச்சுன்னா இப்படிதான்.
ஆ ஆ
டேய், நாலு பேர் இருக்கிறாங்களே, எங்கடா இன்னொருத்தன் காணோம்?
ஆமா. ஆ நில்ல நில்ல. ஜிம் ஜிம் அப்படியே ஒரே இடத்துல ஒரே இடத்துல வந்துட்டாயா வந்துட்டாயா?
டேய் டேய், எல்லாம் நம்மள வாய் வாய்த்துது.
ஆ
எல்லா வருஷமும் நம்மளே எங்க வந்து ஆண்டனு வாய்த்துது.
வாய்த்துறாங்க எல்லாரும் தூக்கி போடு ஒரு பணம் கட்ட.
உங்களை மெச்சினு நாளைக்கு முன்னாடி நாளைக்கு இங்க வந்தீங்க அவ்வளவுதான்.
ஆ அவ்வளவுதான்.
இந்த இரு.
டேய்,
ஐயா
யாரு இன்னும் அந்த ஆடை வர முடியல?
தோ பீமசேன மகாராஜா.
அந்த மது பையனா?
ஆ
ஓ ஆந்திரே, ஆடை வரமெல்லாம் என் அரசருக்கு சொந்தம்.
ஆமா சொந்தம்.
கொண்டு போ.
ராஜா வாங்க சொல்ல ஓடு.
ஐயா, இந்த சூதாட்டம் ஆடினது யாரு?
மாமா
இந்த ஜெயிச்சதெல்லாம் யாரு?
மாமா
அவரே போய் கேட்க சொல்லுங்க.
ஆடி மாமா, இது நல்ல கருத்து.
யோ, எனக்கு நான் என் பையன் எப்ப அது துணுப்பிட்ட மொக்கா சத்தத்துக்கு அடிச்சோ இனிமேட்டு நான் பயப்பட மாட்டேன். சொல்றேன். யாரா சொல்ல
பீமசேன மகாராஜா.
மொளை பாரா
ஆ ஆ ஹவுஸ் போடு ஹவுஸ் போடு ஹவுஸ் போடு.
எனக்கா பயம்?
ஆ பயம் உனக்கா பயம்?
யார் வீட்டு சொத்து கேக்குறாங்க?
ஆ அவர் வந்துச்சு அவரு என்ன நம்ம ஜெயிச்சதெல்லாம் ஹவுஸ் போடு.
எனக்கு பயமா?
ஆ
டேய் பீமா,
டேய் என்னாச்சு?
ஐயா, மாமா காலாடு கைது ஓடுகிறார் பின்னாடி. மாமா கேகலால் கிட்ட போனாரா? பீமசேன மகாராஜா இப்படி திரும்பினார் பாரு.
அடே மாமா,
மாமா காலால கைஞ்சின்னு போய்க்கிறாரு.
மாமா கேக்குறது நானே போய் கேக்குறேன்டா.
ஆ ஆ போய் கேளுங்க.
கேள, என்ன பயமான எனக்கு? கேள, தூக்கி போடு தூக்கி போடு அடி போய் நவரியாப்பா
ஆ ஒரே அடி திருப்பி போட்டாரு.
நவரா. கேள ராஜா, நான் போய் கேக்குறேன்டா.
ஆ கேளுங்க.
டேய், எங்க வந்து பையன்?
அதான்
சரி இரு.
ஐயா என்ன?
ஆடா வாவி. டேய் பீமா, உன்னுடைய ஆடை வரமெல்லாம்
ஏய் பீமா, ஆமா, சொந்தம் குரான் கேட்டீங்க,
எனக்கு சொந்தம் குர்ரா கேட்கலான்னு பார்த்தேன்,
கேட்கலாம் தான் பாத்தீங்களா?
கேட்கலான்னு பார்த்தேன்.
ஆமா, இப்படி திரும்பினாரு,
அவன் இப்படி திரும்பினான் பார், அவனுடைய விழிகளும் அவனுடைய முகத்திற்கு ரோமமும் கரத்தில் வைக்கும் கதையும் அப்படி வைத்திருந்து பார்த்தா தெரிந்து செய்யல யமன் மாதிரியா கரடா.
விழிகளும் ரோமமும் கதையும்
அப்போ
ஐயா, நீ சொன்னாலும் சொல்லலாலும் வர நாட்டியாம ஒன்பது மணிக்குள்ள அவர் தான் உனக்கு ஏமனே.
போய் கேள்றான்.
ஐயா,
ஏய் மகாராஜா,
எங்க மகாராஜா உன்னுடைய ஆடை அவர்களாம் இங்க வாங்கிக்கணும் சொன்னாரு.
என்னுடைய யாரா வருமா?
ஆமா, எங்க துரியோதன மகாராஜா.
யார் கேட்டது? உருட்டை பேசுறேன், உருட்டை விட்டு பேசுறேன். ஏய், யாரா கேட்டது?
ஆ, எங்க மகாராஜா.
மகாராஜாவா?
ஆமா
ஏய், இணைவாளே திடதைரியம் இருக்கும் பட்சத்திலே, இறைவான் முகத்தில் ரோமம் இருக்கும் பட்சத்திலே,
ஆமா ஆமா, உங்களை போல் முகத்திலே ரோமம் இருக்க பட்சத்தில் உங்களை போல்
இறைவான் தாயின் சனத்தை பிடித்து பாடுற பட்சத்திலே, அந்த கண்மேட்டி வந்து கண்மேட்டி
ஆமா என்ன சொன்னான்? ஐயா, என்னை போல் திடதைரியம் இருக்கும் பட்சத்தில் கண்ணாட்டி, என்னை போல் முகத்திலே ரோமம் இருக்கும் பட்சத்தில் கண்ணாட்டி. அது என்ன சொன்னீங்க ஐயா?
எத்தனை அதை சொல்றேன்.
என்னை போல் ஒரு தாயின் சன்னத்திலே பால் அறிஞ்சும் பட்சத்தில் அட கண்ணாட்டி.
எத்தனை வாட்டி கேளு, அவன் ஒரு வாட்டி கேட்கும், ஒன்பது வாட்டி கம்மியாதி கம்மி
அந்த கண்ணாட்டியை வாங்கிமா சொன்னா?
கேட்டு வாயில சொன்னா ஏன்னா சுற்றி எங்க போட்டா லைட் எங்க எரியும்?
ஆமா, உங்களுக்கு தான் தெரியும்.
அது எனக்கு தான் தெரியும். ஆடா பாய், இது ரொம்ப அனுபவம்.
அனுபவம் எனக்கு தெரியாதுங்க.
புரிய முன்ன தெரியாது. அதெல்லாம் ஒரு பொருள் எடுக்கணும்னு நினைச்சிட்டுனா ரெண்டாயிரம் பேர் உட்காந்து பொருள் அதுக்கே எடுத்துருவேன் நான்.
ஆமா, அதே மாதிரி தானே போன பாரதத்துல ஒரு செருப்பு திட்டானுதான்.
ஐயோ அண்ணா
தம்பி துரியோதனா,
அழுவாதண்ணா. அண்ணா பீமன் நிற்கிறானே, கொஞ்சம் கோபமா பேசுறானா, ரொம்ப கருத்து பேசுறாங்க, கோபமா பேசுறான். அதனால் கொஞ்சம் பக்குவமா சொல்லு. எனக்கு கோபம் வந்துருச்சு, தூள் தூள் ஆகிடும். அந்த மாதிரி பையன் முகத்தை பாக்குறேன் நானு.
இப்பதான் நெமிலி கூட்டரோட வந்து கோவம்.
கொஞ்சம் கொடுக்க சொல்றேன்.
தம்பி பீமச்சேனா,
அண்ணா
அனைவரும் அடிமையாகிவிட்டோம்.
அடிமையா?
பகடையிலே நாம் தோற்றுவிட்டேன் தம்பி.
அண்ணா,
அனைவரும் நாம் அடிமையாகிவிட்டோம். அவர்களுக்கு ஆடை ஆபரணங்கள் பொன்பொருள் பூரணங்கள் அத்தனையும் அன்னவருக்குரியது.
அண்ணாருக்குரியது.
ஆனால் அண்ணாவின் வார்த்தை கிணங்க இந்த ஆடை ஆபரணங்களை கொடுத்து விடு தம்பி.
அண்ணா,
முன்பே நான் சொன்னேன் போக வேண்டாம் என்று. வந்ததும் இல்லாமல் ஆடிய சூதாட்டத்தில் அனைத்தும் காட்டீர்களே, நியாயமா இது?
கொடுத்து விடு தம்பி,
டேய் கொரோனா டைம் ஆகுது.
கொடுத்து விடு தம்பி, கொடு.
தங்கள் வார்த்தைக்கு கட்டுப்படுகிறேன். சுட்றாத சுட்றா.
ஆ குடுங்க. டேய்
டேய் வாடா, டேய் அவரு
அவருங்க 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 மகாராஜா அவருங்க.
அவருடா.
டேய் ஏண்டா எங்க அண்ணன் பாரு, எங்க அண்ணன் பாரு சொன்ன உடனே சதுரத்தில் மறந்தார், சூதாடினார்.
ஆ அவரு டக்குனு அவரு. ஆமா ஆமா சூதாடினா.
அவர் களத்திற்கு புஷ்பத்தங்களுக்கு போடு, அந்த கிச்சா பசங்களுக்கு எவ்வளவு போடு.
ஆ இதோ தந்துருங்க. ஆ எவ்வளவு நாள் போடுறான்?
இந்த காட்டு பூனை மத்து பையன் எங்கேயும் நாள் விலங்கு போடுறான், கையில் கால் வரலாம்.
ஆ மத்துமையா? ஆ அப்படியே அப்படியே தான் வந்துடுறேன். ஆ கை
ஈசா இது தர்மமா, சர்வேசா இது தர்மமா,
ஆ புடி என்ன?
ஈசா இது தர்மமா, சர்வேசா இது தர்மமா.
ஆ போ போ போ.
இது முன்னாடி வா.
ஆ போ போ. என்ன அப்படியே நிக்கிறீங்க? போ.
டேய் ஏழை கண்ணு நகைத்தால் ஏன் அந்த திரௌபதை என் தாயின் கிரகத்தில் இருக்கிறாள்.
ஐயா நகைத்தார்களே இருக்கின்றார்.
வேவாச்சல் உன்னுடைய மைத்துனர் அழைத்தார் என்று அப்படின்னு ஓடு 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 ஓடு.
சரி வைத்து விட்டார்கள்.
தொடர் வழக்கா என்னவென்று?
ஆமா, என்னை முன்னே வைத்து தோற்றார்களா அல்லது பின்பதாக வைத்து தோற்றார்களா என்று தொடர் வைக்க வைத்து விட்டார்கள்.
ஒரு பொட்டு தொடர் வை வச்சவன் சொல்றேடா டேய்.
ஐயா
அவன் தொடர் வைக்க வைக்கிற தொடர் வழக்கு அவள நான் போயிட்டு வரல.
ஆமா,
நானு ஆளு விட்டு அவன் செய்ய போறான்.
ஆ செய்ய போறாங்க யார்?
யார் அந்த வேலை செய்வானோ அவனை விடுவேன்.
ஆமா, யாரு?
யாரு?